இதை நான் இன்னும் கொஞ்சம் புரிகிற மாதிரி சொன்னால் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஈஸியாக சொல்ல பாருங்க. உங்கள் வீட்டில் யாரோ ஒரு வயசானவர், தாத்தாவோ பாட்டியோ யாரோ ஒருத்தர் இருக்காங்க, ரொம்ப முடியாமல் படுத்துட்டு இருக்காங்க. டாக்டர் கூப்பிட்டு பார்க்குறீங்க, டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம்னு சொல்லி கிளம்பி போயிடுறாரு. இப்போ ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணி பார்க்குறீங்க, எதுவும் நடக்கல. எது எதுவும் நடக்கல, அது நடக்கல. அடுத்து என்ன பண்ணுவோம், சரி இவ்வளோ நேரம் நம்ம தாத்தாவாச்சு, இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் கிரேஸ் டைம் கொடுப்போம், அப்போவாது நடந்துருமா அப்படின்னு சொல்லி கிரேஸ் டைம் கொடுப்போம். மூணு மணி நேரம் ஆச்சு, எதுவும் நடக்கல. அப்புறம் என்ன பார்ப்போம், வாட்சை பார்ப்போம், ஆளை பார்ப்போம், வாட்சை பார்ப்போம், ஆளை பார்ப்போம். இதுக்கு மேலே நமக்கு பொறுமை இல்லை. என்ன பண்ணுவோம், எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுப்போம். என்ன முடிவு எடுப்போம்? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி யாராவது உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுவேன்னு கேட்டேன், பதிலே வரல. ஆனால் இதுக்கு நான் மட்டும் பாருங்க எவ்வளோ பேர் பதில் சொல்கிறாங்க, கோரஸாக சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த பால்ன்றது எல்லா குடும்பத்திலும் இருக்கா. சில குடும்ப வழக்கப்படி எப்படின்னா, காசி ராமேஸ்வரம்லாம் போயிட்டு வந்தாங்கன்னா காசி தீர்த்தம்னு வச்சிருப்பாங்க. இல்லை நாலு துளசி தூக்கி போட்டு அந்த துளசி தீர்த்தம்னுவாங்க இல்லைங்களா? இப்போ உங்ககிட்ட ஒரு டம்ளரை கொடுத்துட்டாங்க, பால் இருக்குது. என்ன சொல்றாரு, அப்பா இங்க பார், நீ தான் தாத்தாவுக்கு பிடிச்ச பேரன், அதனால நீ தான் இந்த பாலை கொண்டு போய் தாத்தாவுக்கு கொடுக்கணும்னு சொல்லி உங்க கையில கொடுத்துட்டாங்க. நீங்க நேராக கொண்டு போய் தாத்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும் நானே ஊத்துறேன்பான்னு சொல்லி கொண்டு போய் ஊத்திடுவீங்களா? ஊற்ற மாட்டோம். ஏன்னா நம்ம விஷயம் தெரிஞ்ச ஆளாக இருந்தால் நமக்கு சொல்லுவோம், தா இங்க பாருப்பா இதெல்லாம் எனக்கு மேட்ரு தெரியும், ஏற்கனவே ஒருத்தர் சொல்லிட்டாரு, ஆமாம், அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் ஃபோன் பண்ணி நம்ம தெரிஞ்சவங்கெல்லாம் ஃபோன் பண்ணி கூப்பிடுங்கன்னா நம்ம ஃபோன் பண்ணி ஒரு பத்து பதினஞ்சு பேரை ஆள் சேர்த்திடுவோம். அப்புறமா என்ன பண்ணுவோம்னா அந்த டம்ளரில் ஒரு ஸ்பூன் எடுத்து போடுவோம். இந்த மொத்த சீனில் ஹைலைட் அந்த ஸ்பூன் தான். எங்கேயாவது யாராவது இடத்துல எங்கேயாவது குடும்பத்தில் கூப்பிட்டு ஒரு டம்ளர் கையில் இருக்குது, பால் இருக்குது, அடுத்தது ஸ்பூன் இருக்குது அப்படின்னா நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம், என்னது பாவத்தில் நமக்கு ஒரு ஷேர் கொடுக்க போகிறாங்க அடுத்ததுன்ட்டு. இப்போ என்ன பண்ணீங்க, பதினஞ்சு பேர் வரிசையாக நின்று ஆள் ஆளுக்கு ஒரு ஸ்பூன் ஊற்றுனீங்க, பதினஞ்சு பேரும் ஊற்றி முடிச்சிட்டிங்க. அங்கே எதுவும் நடக்கல. அந்த பெருசு எங்கேயா பராக் பார்த்துக்கிட்டே இருக்குது. விட்டுருவீங்களா? நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க, என்னது ஆமாம் அதை முடிக்க போறோம்னு சொல்லி நம்ம முடிவில் இருக்கோம். அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, யாராவது விட்டு போச்சா முதல் ஆளை கூடுவோம், ஏப்பா நீ சரியா ஊத்தலையா, நீ இங்கே வா வந்து ரெண்டாவது ஊத்திட்டு போ. அவர் விஷயம் தெரிஞ்ச ஆளாக இருந்தாருன்னா ஆ எல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அவர் கிளம்பிடுவார். விஷயம் தெரிஞ்ச ஆட்கள் செகண்ட் டைம்ல வரமாட்டாங்க. சரிப்பா யாராவது விட்டு போச்சான்னு பாருங்கன்னு சொல்லி தே தேடி பார்த்தா கண்டிப்பாக ஒரு ஃபேமிலியாக இருந்தால் என்ன இருக்கும், ஒரு பொண்ணு இல்லை பேத்தி, எப்பவுமே அந்த தாத்தா பாட்டி கொஞ்சம் பாட்டிக்கு கொஞ்சம் பாசம் ஜாஸ்தியாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒன்று ரூமில் உட்காந்து அழுதுட்டு இருக்கோம். சரி அந்த அம்மா கூட்டிட்டு வான்னு சொல்லிட்டு அந்த அம்மாட்ட போய் கூப்பிடுவாங்க, வாம்மா என்னதான் இருந்தாலும் நம்ம கடமை இல்லையா?